திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் பாடல் வரிசை எண் தொள்ளாயிரத்து எண்பது, வேலை தோற்க விழி. தலம் திருப்பத்தூர். வேலை தோற்க விழித்து காதினில் ஓலை காட்டி நகைத்து போதவோர் வீடு காட்டி உடுத்த போர்வையை நெகிழ்வாகி மேனி காட்டி வளைத்து போர் முலை யானை காட்டி மறைத்து தோதக வீறு காட்டி எதிர்த்து போர் எதிர் வருவார் மேல் காலமேற்க உழப்பிக் கூறிய காசு கேட்டு அது கைப்பற்றாயிடை காதி ஓட்டி வருத்த பாடுடன் வருவார் போல் காதல் போற்று மலர் பொன்பாயலின் மீதனாப்பு மசட்டு சூளைகள் காம நோய்படு சித்த தீவினை ஒழியேனோ ஆலகோட்டு மிடற்று சோதிக பாலி பார்ப்பதி பஷத்தால் நடமாடி தாத்ரி பட்சிதாவன உமிழ்வாளி ஆடல் கோத்த சிலை கை சேவகன் ஓடை பூத்த தளக்கள் சானவி ஆறு தேக்கிய கற்றை சேகர சடதாரி சீலமாப்பதி மத்த பாரிட சேனை போற்றிடும் அப்பற்கோதிய சேதன அர்த்த பிரசித்தி கேவரு முருகோனே சேலரா கயல் தத்த சூழ்வயல் ஊரவேல்கர விப்ரற்காதர தீர தீர்த்த திருப்புத்தூருரை பெருமாளே.